அனைவருக்கும் வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அரிதான ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருக்கு. எப்படி கிடச்சிருக்கு தெரியாது. இப்படி ஒரு அரிதான பிறவி நமக்கு கிடைச்சதுக்காக நாம் என்ன பண்ணணும் தெரியாது. அதை எப்படி பயன்படுத்தணும் தெரியாது. எதுக்காக இந்த பிறவின்ற உண்மை பொருள் தெரியாது. அப்போ இதெல்லாம் தெரியணும்னா நமக்கு என்ன வேணும்? இறை அருள் வேணும். இறைவனோட அருள் பெறத்துக்கு என்ன பண்ணணும்? அதுவும் தெரியாது. இது எல்லாத்துக்கும் ஒரே வழி என்ன? இறைவனிடம் சரணாகதி. எல்லாமே நீதான்ப்பா தரணும். எனக்கு உன்னை எப்படி கும்பிடணும்னு தெரியாது, எப்படி உன்னோட அருள் பெறணும்னு எனக்கு தெரியாது, ஏன் பிறந்திருக்கேன்னு தெரியாது. நீ தான் எனக்கு உண்மை பொருளை புரிய வைக்கணும். உன்னை புகழ்ந்து பாடுற அருளையும் நீ தான் எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டி அருணகிரியார் நமக்காக எழுதியிருக்கிற திருப்புகழை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி. இரவு பகல் அப்படின்னு எல்லா காலமும் பல முறை இயல் இசை நாடகம் என்ற மூன்று தமிழினாலும் உன்னை புகழ்ந்து பாடி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. நிலையான பொருள் எதுவோ அது எனக்கு தெளிவாக விளங்க உனது திருவருளை தந்தருள்வாயாக. பரகருணை பெருவாழ்வே, மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே, பரசிவ தத்துவ ஞான உயர்ந்த சிவமயமான உண்மையாம் ஞானப் பொருளே, அரணருள் சற்புதல்வோனே சிவபெருமான் அருளிய நற்குணப் பிள்ளையே, அருணகிரி பெருமாளே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இறைவனிடமே எனக்கு நீதான் உன்னோட அருள் பெறத்துக்கும் அருள் புரியணும், உண்மை பொருளை எனக்கு விளக்கணும் அப்படின்னு வேண்டி பாடின இந்த திருப்புகழை நாம் இன்னைக்கு பாடலாம்.
இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே.